Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி Badham pisin payasam. இதுக்கு அடுப்பே ஆன் பண்ண தேவையில்ல, ரொம்ப டக்குன்னு குயிக்காக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் சூப்பரான ரெசிபி. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு 4 to 5 பாதாம், முந்திரி பருப்பு ஒரு 5 to 6, அதுக்கப்புறம் மெலன் சீட்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளரி விதை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு நான் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாதாம் பிசின் இதை வந்து முன்னாடியே ஊற வச்சுட்டு ஒரு 6 hours to 8 hours ஊற வச்சு அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மேக் பண்ணுறீங்களோ அதுக்கு தேவையான அளவு பாதாம் பிசின் கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மிக்சர் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு 3 ஏலக்காய் அரைச்சி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் கலரி விடுங்க. நெக்ஸ்ட்டு இதில் சியா சீட்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சியா சீட்ஸ் வந்து முத நாளே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் கூட இதை ஊற வச்சுட்டா போதும், ஊறி வந்துடும். அதை இது கூட சேர்த்துடுங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சியா சீட்ஸ் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். அதில் ரொம்ப ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, அதனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சீட்ஸ் அப்போது அவைலபிலிட்டி இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ணாமல் அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தேவையான உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எது இருந்தாலும் அதை மேலே இது மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபிக்ஸு, அதுக்கப்புறம் பம்கின் சீட், கேஷ்யூஸ், ஆல்மண்ட்ஸ் இதெல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மாதுளப்பழம், அதுக்கப்புறம் பனானா இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். நீங்கள் ஆப்பிள்ஸ் கூட இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. சூப்பரான டேஸ்டியான பாதாம் பிசின் பாயசம் ரெடி ஆகிடுச்சி. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை மேக் பண்ணிவிட்டு அப்படியேவும் சாப்பிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட கூலிங்காக அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கோம், அது ரொம்ப கூலிங் கண்டென்ட்டு. அதனால் இது பாடி ஹீட் எல்லாமே ரெடியூஸ் பண்ணும்.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.